ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை சனிக்கிழமையில் ஒரு அற்புதம் நடக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டால் ஆனந்த கண்ணீரோடு தூங்குவாய் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளை தூங்கி பல நாட்களாகிறது. கண்மூடி தூங்கினால் துக்கமும் துயரமும் கண்முன் வந்து நிற்கிறது. அப்படித்தானே? வேண்டாம், பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். அதையே நினைத்து கொண்டு கண் மூடினால் உனக்கு அந்த பிரச்சனையை பூதாகரமாக உன் கண்முன் கனவில் வரத்தான் செய்யும். தூங்குவதற்கு முன் நல்லதொரு செய்தியை கேள். இன்று காலையில் எழுந்தவுடன் நீ தூங்கப் போகுவதற்கு முன் நடந்த நிகழ்வுகளை ஒவ்வொன்றாக வரிசைப்படுத்து. அந்த சமயத்தில் கெட்ட நிகழ்வுகள் நடந்திருக்கும் சில பிரச்சனைகளோடு, அவற்றை எப்படி நீ சரி செய்தாய், அதை எப்படி கையாண்டாள் என்பதுதான் அதில் உள்ள முக்கியமான நிகழ்வு. அந்த பிரச்சனைகளை எப்படி சமாளித்தாய் என்பது, அதைத்தான் சொல்ல வந்தேன். அதை நினைவு கூர்ந்து அதை மனதில் ஏற்றுக்கொள், அதை ஒரு பாடமாக வைத்துக்கொள். அடுத்த பிரச்சனை இதே மாதிரி வந்தால் இப்படி சமாளித்து ஜெயித்து விடலாம் என்பது அதை மனதில் கொண்டு சந்தோஷப்படு. நல்ல நல்ல தருணங்கள் காலையிலிருந்து இரவு வரைக்குள் அந்த ஒரு நாள் பல நிகழ்வுகள் நடக்கத்தான் செய்யும், நடந்திருக்கும். அந்த நிகழ்வினை உன் மனதில் இருந்து அசை போடு. காலையிலிருந்து அங்கு சென்றோம், இதை பார்த்தோம், அதை அவருக்கு கடன் கொடுத்தோம், கடனை பெற்றுக்கொண்டோம், நல்ல நிகழ்வுகள், நண்பர்களை பார்த்தோம், நல்ல வியாபாரங்கள் நடந்தது, மனம் அமைதியானது. மருத்துவமனை சென்றோம், அங்கு மருத்துவரை கண்டு நல்லதொரு ஆலோசனை கேட்டு அதிலிருந்து பிரச்சனையிலிருந்து வெளிவந்தோம். பல நிகழ்வுகள், ஒன்றா இரண்டா, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் கிடைக்கும் என் செல்லமே. அதை நினைவில் கொண்டு வா. உன் மனதில் அதை எல்லாவற்றையும் கொண்டு வந்து தீர சிந்தித்தாலே போதும், உன் மனது சுத்தமாகும், மனது இலகுவாகும். ஆஹா, இன்று காலை பொழுதிலிருந்து இன்று இரவு வரைக்கும் இன்று இவ்வளவு நல்லது செய்திருக்கோமா, இவ்வளவு நல்லது நடந்திருக்கிறதா என்று அப்பொழுதுதான் உன்னால் யூகிக்க முடியும். ஒரு சின்ன பிரச்சனை, அந்த பிரச்சனையே நினைத்து நினைத்து படுத்திருந்தால் உனக்கு நிச்சயமாக உறக்கம் வராது, தூக்கம் வராது, மனம் நிம்மதி அடையாது. இது இப்படி நடந்து விட்டதே, ஐயோ இப்படி செய்யாமல் இருந்திருந்தால் அப்படி நடந்திருக்குமோ என்றெல்லாம் வேண்டவே வேண்டாம். நடந்து முடிந்து விட்டது, அதிலிருந்து எப்படி வெளிவந்தாய் என்பதை சற்று யோசனை செய்.
அந்த சின்ன யோசனை இருக்கிறதவா, அதிலிருந்து பொறி தட்டும் உனக்கு. ஆகா, இதற்காகவா நாம் இவ்வளவு கஷ்டப்பட்டோம், இவ்வளவு சின்ன பிரச்சனையை, எவ்வளவு பெரிய பிரச்சனையை இலகுவாக கையாண்டு விட்டோமே என்று உனக்கு மனதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும், மனதில் ஒரு துணிவு கிடைக்கும், தைரியம் பிறக்கும் பா. இனி அடுத்து இந்த மாதிரியான ஒரே பிரச்சனைகள் வந்தால் அதே பாதையில் சென்று விடு. அதிலும் சில பிரச்சனைகள் வரலாம், குறுக்கிடலாம், தடங்கல்கள் வரலாம், தடைகள் வரலாம். எல்லாவற்றையும் சமாளிக்கும் திறன் உன் சாயப்பா நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் உன் உள்ளத்தில் நான் இருக்கிறேன். குதிரைக்கு எப்படி கடிவாளம் போட்டுவிட்டு அது நேரு எப்பொழுது போய்கொண்டே இருக்கிறதோ அதே மாதிரி போக்கக்கூடாது. சுற்றி நாலா பக்கமும் பார். நல்ல மனிதர்களையும் பார்ப்பாய், கெட்ட மனிதர்களையும் சந்திப்பாய். எல்லோரையும் சந்தித்து எதிர்த்து போராட கற்றுக்கொள். சாயப்பா நான் தனியாக இருக்கிறேன் என்று மட்டும் நினைக்க வேண்டாம். நீ தனியாக இருப்பதே ஒரு வெற்றிதானே. யோசனை செய்து பார். உன் கூட உன் தாய் தந்தை இருந்திருப்பார்கள். நீ வளர்ந்து பெரியவனாகி அவர்களுக்கு நீ உதவி செய்யும் சமயத்தில் நீ ஆனந்தப்பட்டிருப்பாய். ஆகா, நாம் தாய் தந்தையர்களுக்கு உதவி செய்தோம், நம் பிள்ளைகளுக்கு நாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம், இதே போலத்தான் நம்மையும் வளர்த்திருப்பார்கள் என்று அந்த தருணத்தில் அதையெல்லாம் சிந்தித்து கொண்டு வா. வாழ்க்கையில் நல்லதொரு தருணமாக அமையும் என் செல்லமே. உனக்கான நிச்சயமாக நல்லதொரு தூக்கம் வரும். இதவே நினைத்து கொண்டு தூங்கினால் நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியும். நிச்சயமாக மனதில் இருந்த குப்பைகளை எல்லாம் தூக்கி எறி என்றுதான் உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆம் செல்லமே, உனக்காக நல்லது நடக்கத்தான் போகிறது. அந்த நல்லவற்றை உன் சாயப்பா நான் நடத்தி வைக்கப் போகிறேன் உன் இல்லத்தில் வந்து. உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். இது உன் சாய்பாபாவின் உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. நீ நடக்கப் போவதை பார்த்து வியக்கப் போகிறாய். தைரியமாக இரு. என் மீது நம்பிக்கை வைத்த உன்னை வெறுங்கையாக அனுப்பவே மாட்டேன். நீ இழந்த அனைத்தையும் விரைவில் பெறத்தான் போகிறாய். நீ இத்தனை நாள் செய்த புண்ணியம் எதுவும் வீணாகப் போவதில்லை. நீ செய்த அனைத்து புண்ணியத்திற்கும் உனக்கு தேவையானதை நீ என்னிடமிருந்து பெற்றுக்கொள். சில நேரங்களில் கஷ்டமான சூழலில் யாரோ தெரியாத ஒருவர் வந்து உனக்கு சில ஆலோசனைகளை சொல்லிவிட்டு சென்று மறைந்து விடுவார்.
ஆமாம், இந்த விஷயம் நல்லா தானே இருக்கே, எப்படி யார் சொன்னது என்று நீ அவரை தேடி பார்க்கும் முன் அவரை மறைந்து விடுவார், அவரை போயிருப்பார் அவர்களே. இது என்ன ஒரு சாயப்பா ஒரு அதிசயம். அவர் நான் தானே உனக்கு சொல்லியிருக்கிறேன், உன் கஷ்டத்தில் நான் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு நான் உதவி செய்வேன் என்று. அது நான் தான். அது எப்பொழுதுமே நீ எடுத்துக்கொள். உனக்கு கஷ்டமான நேரத்தில் உனக்கு வந்து அந்த கஷ்டத்தை நிவர்த்தி செய்வதற்காக உனக்கு உதவுபவர்கள் ஒவ்வொருவரும் சாயப்பாவின் மறு உருவம்தான். புரிகிறதா? அந்த சமயத்தில் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு ஆறுதல் சொல்வதும் சாயப்பா தான். கவலைப்படாதே, நம்பிக்கையோடு இரு என் செல்லமே. நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கையின் மருந்து. பொறுமை, நம்பிக்கை இவை தாரக மந்திரம் என்று நான் உனக்கு அடிக்கடி சொல்லியிருக்கிறேன். இதை தினமும் நான் சொல்வதற்கு என்ன காரணம் என்றால், வாழ்க்கையே ஒரு சக்கரம்தானே. இன்று நன்றாக இருப்பவர் நாளை கீழே வந்து விடுவார், கீழே இருப்பவர் நாளை நல்லதொரு விதமாக மேலே வருவார். எல்லாம் ஒரு வாழ்க்கை ஒரு சக்கரம்தான். கஷ்டமான நேரத்தில் உனக்கு துணை புரிய உன் சாயப்பா நான் வருவேன். ஆனால் உன் கர்ம வினைகளின்படி சில நேரங்களில் நான் சொன்னாலும் அதை ஏற்காமல் போவது அது நீ செய்த பாவங்கள் தான். அந்த பாவங்களை கரைப்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன், நீ நல்லது செய், நல்லது பேசு, நல்லதை செய், பிறருக்கு உதவி செய், அன்னமிடு, பசி என்று வருவோருக்கு உணவளி. இவையெல்லாம் செய்தால் உன் கர்ம வினைகள் குறையும் படிப்படியாக. புரிகிறதா? அதைத்தான் உனக்கு நான் உன் சாயப்பா சொன்னது ஒன்றே ஒன்றுதான். நாளை கிழமை சனிக்கிழமையில் நல்லதொரு அற்புதங்கள் நடக்கும், கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? நிம்மதியாக உறங்கு. உன் கனவில் உன் சாயப்பா நான் வந்து உனக்கு நல்லதொரு விதமாக பல ஆலோசனைகளை கூறி உனக்கு அருள் பாலிப்பேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.